வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் கோல்டன் ஸ்டோரிஸ்க்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். வாங்க கதைக்குள்ள போலாம்.
இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது படித்த திமிரில் மருமகள், பாடம் எடுத்த மாமியார். ராதா, என்னோட அம்மாவும் அப்பாவும் என்று ஷியாம் சொல்ல ஆரம்பிக்க, இதோ பாரு ஷியாம், நான் உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்றதுக்காக வந்திருக்கேன். எனக்கு பிஹெச்டி கைடு கிடைக்காம இருந்தாங்க இல்லையா, இப்ப சூப்பர் கைடு கிடைச்சிட்டாங்க. என் அப்பாவோட ரெக்கமெண்டேஷன். என்னோட படிப்புக்கும் அழகுக்கும் எத்தனையோ பேர் என்கிட்ட லவ் பண்ண சொல்லி கியூல நின்னாங்க. பட் உன்னோட பேருக்காகத்தான் நான் உன்னை சூஸ் பண்ணி இருக்கேன். அதனால நான் சொல்றத கவனமா கேளு. இன்னும் 1 வீக்ல என்னோட எக்ஸாம் வரப்போகுது. நீ கூட பிஜி தான் பண்ணி இருக்க, நான் பிஹெச்டி பண்ண போறேன். வாவ், I am great என்று வாய் மூடாமல் பேசிக்கொண்டிருந்தாள் ராதா. பிஹெச்டி ஜாயின் பண்ணிட்டேன்னா வீட்டில் இம்மீடியட்டா கல்யாணத்துக்கு பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. நான் மேலே படிக்கிறதுல அப்பாவுக்கு விருப்பம் இல்லை. எனக்கு உடனே கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. நான் உன்னை பத்தி இன்னைக்கே எங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறேன். எங்க அப்பாவுக்கு நான் தான் உயிர். அதனால கண்டிப்பா என்னோட ஆசைய தட்ட மாட்டாரு. என் அப்பா குடும்ப அந்தஸ்து எல்லாம் பார்ப்பவர் தான். நீ ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்க, அதனால என் அப்பா உனக்கு என்ன கல்யாணம் பண்ணி தருவார். கல்யாணத்துக்கு அப்புறம் நீ வேணும்னா எங்க வீட்டுக்கு வந்துடலாம். நீ விருப்பப்பட்டா பாக்குற வேலையை ரிசைன் பண்ணிட்டு அப்பாவோட பிசினஸ பாத்துக்கலாம் சொல்லிவிட்டு ஷியாமின் முகத்தை பார்த்தாள் ராதா. அவன் பதில் எதுவும் சொல்லாமல் இருக்கவே மறுபடியும் தானே பேச ஆரம்பித்தாள். நீ உன்னோட குடும்ப நிலையை பத்தியெல்லாம் பயப்படாம அடுத்த வேலையை பாரு. என்னோட ஆசைக்கு அப்பா கட்டாயமா ஒத்துக்குவாரு. நீ உடனே உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி வீட்டுக்கு வந்து என் அப்பா கிட்ட பேச சொல்லு. உன் அம்மா அப்பாவை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்ப எனக்கு நேரம் இல்லை. எப்படியும் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் உன் வீட்டில் தானே இருக்க போறேன். அப்பா அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறேன், அப்புறமா அவங்க கிட்ட பேசி பழகிக்கிறேன். இப்ப என் ஃப்ரெண்டு பிரீத்தியோட ஷாப்பிங் போற வேலை இருக்கு. என்ன அந்த ஃபீனிக்ஸ் மால்ல இறக்கி விட்டு போ. பிரீத்தி கார் எடுத்துக்கிட்டு வர்றா. அதனால ஷாப்பிங் முடிச்சிட்டு டின்னர் சாப்பிட்டு நாங்க வீட்டுக்கு போய்க்கிறோம் என்று சொன்னவள் காரில் ஏறி உட்கார என்ஜினை ஸ்டார்ட் செய்தான் ஷியாம். அவன் மனம் யோசனை செய்து கொண்டிருந்தது. இவள் என்னை பேசவே விடுவதில்லை. எப்போது பார்த்தாலும் அவளுடைய படிப்பு, அழகு, அந்தஸ்து, அவளுடைய அப்பா என்பதிலேயே கர்வப்பட்டு கொண்டிருக்கிறாள். ஏதோ இவளுடைய அப்பா மட்டும் இவளை பெற்று வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கி இருப்பது போலவும், என்னையெல்லாம் என் அம்மா அப்பா பெற்றவுடன் என்ன தெருவிலா விட்டுவிட்டார்கள்.
அம்மாவும் அப்பாவும் மிகவும் நல்லவர்கள்தான். ஆனால் இவள் இப்படியே பேசிக்கொண்டிருந்தால் அவர்கள் மனதும் புண்படுமே என்று யோசித்தபடியே காரை ஓட்டிக் கொண்டிருந்தான். ராதா அவன் மேல் செல்லமாக சாய்ந்து கொள்ளவும் சுயநினைவுக்கு வந்தான். அதுவரை மனதில் ஓடிக்கொண்டிருந்த யோசனைகள் அனைத்தும் நூல் அருந்த பட்டமாய் பட்டென்று பறந்து போனது. அரை டிராயரும் பிறந்த போது போட்டிருந்த ஃப்ராக்கை டாப்ஸுமாக அணிந்தபடி அங்கே சுத்தி கொண்டிருந்த ஏராளமான இளம் பெண்களுக்கு நடுவில் இருந்து கையை ஆட்டியபடி பிரீத்தி வந்தாள். ஷியாமை பார்த்து ஹாய் சொன்னவள் தன்னுடைய ஃப்ரெண்ட் ராதாவுடன் கைகோர்த்தபடி அந்த மாலுக்குள் சென்று விட்டாள். சில கணங்கள் ராதாவை பார்த்தபடி அங்கேயே நின்ற ஷியாம் கிளம்பினான். நேராக வீட்டுக்கு வந்தவன் ராதாவை பற்றியும் தன்னுடைய விருப்பத்தை பற்றியும் கூற அவன் பெற்றோர் ராதாவின் பெற்றோரை பற்றியும் அவர்கள் குடும்பத்தை பற்றியும் விசாரித்தனர். ராதாவின் அப்பா தியாகராஜன் TRT என்ற பெயரில் ஆம்னி பஸ் நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறார். அவளுடைய அம்மா நிர்மலா வீட்டில்தான் இருக்கிறாள். நல்ல வசதியான குடும்பம். ராதா அவர்களின் ஒரே பெண் என்று சொல்லி முடித்தான். மகனின் விருப்பத்துக்கு மறுப்பு ஏதும் சொல்லாத ஜெயந்தியும் விஸ்வநாதனும் அடுத்து வந்த நல்ல நாளிலேயே ராதாவை பெண் கேட்டு தியாகராஜன் வீட்டுக்கு சென்றனர். ஏற்கனவே ராதா அவர்களை பற்றி சொல்லியிருந்ததால் தியாகராஜன் எந்த விசாரணையுமின்றி உடனே ஒத்துக்கொண்டார். ஒரு நல்ல நாளில் ராதா ஷியாம் திருமணம் இனிதாக நடந்தது. திருமணம் முடிந்து அப்படியே ஹனிமூனுக்கு சிம்லா போய் திரும்பியிருந்தனர் ராதாவும் ஷியாமும். அவர்கள் வீட்டுக்கு வந்த சில மணி நேரத்துக்கு பிறகு ராதாவின் அப்பா சீர் வரிசைகளையும் தன் பெண்ணுடைய பொருட்களையும் அனுப்பி வைத்த லாரி வந்தது. வெளியில் போய்விட்டு வந்ததால் மருமகள் களைப்பாக இருப்பாள். அவள் சற்று ஓய்வெடுக்கட்டும், பொருட்களை இறக்குபவர்களுக்கு நாம் உதவி செய்யலாம் என்று எண்ணியபடி வாசலுக்கு வந்தனர் ஷியாமின் பெற்றோர் விஸ்வநாதனும் ஜெயந்தியும். ஆட்கள் லாரியின் மேல் போட்டிருந்த கயிறுகளை அவிழ்த்து தார்பாயை நீக்கும்போது அங்கு வேகமாக வந்தாள் ராதா. அங்கு நின்றிருந்த மாமனார் மாமியார் இருவரையும் பார்த்து, என் அப்பா இதையெல்லாம் அனுப்பியது எனக்காக, உங்களுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்தலாம் என்று கனவில் கூட நினைக்க வேண்டாம். இன்னும் சொல்ல போனால் இவற்றை நீங்கள் பார்ப்பதை கூட நான் விரும்பவில்லை. முதலில் இந்த இடத்தை காலி செய்யுங்கள் என்று ராதா சொன்னதை கேட்டு இருவரும் அதிர்ந்து நின்றனர். விஸ்வநாதன் ஏதோ சொல்ல முயல ஜெயந்தி அவருடைய கையை பிடித்து மெதுவாக அழுத்தியவள் அவரை அங்கிருந்து அழைத்து கொண்டு தங்கள் அறைக்குள் சென்றாள்.
கலங்கிய கண்களுடன் இருந்த தன் மனைவியை பார்க்க விஸ்வநாதனுக்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. ஆனால் மகன் ஆபீஸுக்கு சென்றிருக்கும் இந்த நேரத்தில் இன்னும் பழக்கமில்லாத புது மருமகளிடம் எதுவும் பேசி பிரச்சனையாக வேண்டாம் என்பதால் மனைவியை சமாதானம் செய்ய ஆரம்பித்தார். பொருட்கள் அனைத்தும் இறக்கி முடியும் வரை விஸ்வநாதனும் ஜெயந்தியும் அந்த அறையை விட்டு வெளியே எட்டி கூட பார்க்கவில்லை. இதை ஓரக்கண்ணால் நோட்டமிட்ட ராதா, பரவாயில்லை, இதுங்களுக்கும் ரோஷமெல்லாம் இருக்கும் போல என்று எண்ணியபடி தன் அறைக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டாள். மதிய உணவிற்கு கூட மருமகள் வெளியே வராததை கண்ட இருவரும் அவளை அப்படியே பட்டினியாக விட மனமின்றி கதவை லேசாக தட்டி அவளை அழைத்தனர். சில நிமிடங்களுக்கு பிறகு கதவை திறந்த ராதா, எனக்கு எவ்வளவு களைப்பாக இருக்கிறது தெரியுமா? எதற்காக என்னை தொந்தரவு செய்கிறீர்கள் என்று சிடுசிடுக்கவே ஜெயந்திக்கு சற்று கோபம் வந்துவிட்டது. காலையிலிருந்து சாப்பிடாமல் இருக்கிறாயே, அதனால் சாப்பிட கூப்பிடலாம் என்று வந்தோம் என்று கூறினாள் வெடுக்கென்று. நீங்கள் செல்லுங்கள், நான் வருகிறேன் சொன்ன ராதா சாவகாசமாக குளித்து முடித்துவிட்டு சாப்பாட்டு அறைக்கு வந்தாள். அங்கே தன் மாமனார் மாமியார் சாப்பிட்டு கொண்டிருப்பதை பார்த்து அவளுக்கு கடுப்பாக இருந்தது. தன்னை சாப்பிட கூப்பிட்டுவிட்டு வருவதற்குள் இருவரும் இப்படி சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்களே, டேபிள் மேனர்ஸ் கூட தெரியாதவர்கள் என்று திட்டிக்கொண்டே தன்னுடைய அறைக்கு திரும்பியவள் மொபைலை எடுத்து தனக்கு வேண்டிய உணவை ஆர்டர் செய்தாள். டெலிவரி பாய் கொண்டு வந்த உணவை ராதா வாங்குவதை கண்ட விஸ்வநாதனும் ஜெயந்தியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அதற்கு மேல் அவர்கள் எதுவும் பேசவில்லை. வேண்டுமென்றே தேவைக்கு அதிகமாக ஆர்டர் செய்திருந்த ராதா அனைத்தையும் டைனிங் டேபிள் மேல் கடை பரப்பினாள். பெயருக்கு சாப்பிட்டு ஏராளமான உணவுப் பொருட்களை மீதம் வைத்தவள் அதை சுத்தம் கூட செய்யாமல் எழுந்து தன் அறைக்கு சென்று விட்டாள். இதையெல்லாம் பார்த்த விஸ்வநாதன் ஜெயந்தி இருவருக்கும், கடவுளே, என்ன இந்த பெண் இப்படி நடந்து கொள்கிறாள்? ஏதாவது சொல்லலாம் என்றால் தவறாக எடுத்துக்கொண்டால் என்ன செய்வது? மகன் வரட்டும், பேசிக்கொள்ளலாம் என்று அமைதியாக தங்கள் வேலைகளை பார்க்க ஆரம்பித்தனர். இரவு உணவுக்கு அனைவரும் டேபிளுக்கு வர அங்கு வந்த ராதா ஒரு பாத்திரத்தை திறந்து பார்த்தாள். அதில் விஸ்வநாதனுக்காக வைக்கப்பட்டிருந்த ஓட்ஸ் கஞ்சியை பார்த்து முகத்தை திருப்பிக் கொண்டாள். உங்கள் வீட்டு உணவு எனக்கு பிடிக்கவில்லை, நான் வெளியே வாங்கிக் கொள்கிறேன் என்று உணவை ஆர்டர் செய்து வாங்கி கொண்டு வந்தவள் டேபிளில் பிரித்து வைத்தாள். மற்ற மூவரும் சென்னா மசாலாவுடன் சோலாபூரி சாப்பிட்டு கொண்டிருந்தனர். அது அவளுக்கு மிகவும் விருப்பமான உணவு. ஆனால் இப்போது தனக்கு வேண்டும் என்று கேட்க முடியாது. அதனால் பல்லை கடித்து கொண்டு காய்ந்து போயிருந்த ஃப்ரைட் ரைஸை மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் சில ஸ்பூன்களை சாப்பிட்டுவிட்டு நிறுத்தி கொண்டாள். பார்த்து கொண்டிருந்த விஸ்வநாதனும் ஜெயந்தியும் தங்களுக்குள் சிரித்து கொள்ள ஷியாம் திருப்தியாக சாப்பிட்டுவிட்டு எழுந்தான். பசியோடு இவர்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த ராதாவுக்குத்தான் பற்றி எரிந்தது. சாப்பிட்டுவிட்டு அனைவரும் ஹாலுக்கு வர ராதா விஸ்வநாதனை பார்த்து பேசினாள். நான் PhD பண்ணுறேன், என்னோட புக்ஸை வைக்கிறதுக்கு எனக்கு இன்னொரு ரூம் வேணும் சொன்னாள் ராதா. கேட்டுக்கொண்டிருந்த ஷியாம், ராதா, கீழே ஹால் பெருசா போட்டு இருக்கோம், அதனால கிச்சன் டைனிங் ரூம் போக 2 பெட்ரூம் தான் இருக்கு. ஒன்னு நம்முடையது, இன்னொன்னு அம்மா அப்பாவுடையது. மாடியில ஒரு ரூம் இருக்குல்ல, அந்த ரூம்ல நீ உன்னோட புக்ஸ் எல்லாம் வச்சுக்கோ. நான் அதுக்கான ரேக்ஸ உடனே ஆர்டர் பண்ணிடுறேன் சொல்லிக் கொண்டிருந்த ஷியாமை இடைமறித்தாள் ராதா. அதெல்லாம் முடியாது, எனக்கு எப்பெல்லாம் படிக்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் உடனே போற மாதிரி இருக்கணும். நான் இங்கே இருந்து மாடிக்கு போறதுக்குள்ள என்னோட ஐடியா மாறி போக வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க அம்மா அப்பாவோட அறையை மாடிக்கு மாத்திக்க சொல்லுங்க. கேட்டுக்கொண்டிருந்த மூவரும் அதிர்ந்து போயினர். முதலில் சுதாரித்து கொண்ட ஷியாம், என்ன பேசுற ராதா? அப்பாவுக்கு காலில் ஆபரேஷன் பண்ணி இருக்கோம், அதனால அவரால் அதிகமா மாடியெல்லாம் ஏற முடியாது. உனக்கு பெட்ரூம் பக்கத்திலேயே ஸ்டடி ரூம் வேணும்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, மாடியில இன்னொரு ரூம் கட்டிடலாம். அது வரைக்கும் உன்னோட ஸ்டடி ரூமை மேல வச்சுக்கோ என்றான் ஷியாம் முடிவாக. நான் என்னோட முடிவை மாத்திக்கிறதா இல்ல. டாக்டரேட் படிக்கிறதுன்னு சும்மாவா? எவ்வளவு ரெஃபரன்ஸ் இருக்கும், எவ்வளவு படிக்க வேண்டி இருக்கும், ஏகப்பட்ட குரூப் டிஸ்கஷன் இருக்கும். இதுக்காக என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கடி வீட்டுக்கு வருவாங்க. அவங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு நான் சும்மா சும்மா மாடிக்கு போக முடியாது. அவங்க 2 பேரும் மாடி ரூமுக்கு ஷிஃப்ட் ஆனா ஆகட்டும், இல்லைன்னா நமக்கு வேற வீடு பாருங்க ஷியாம் என்று ராதா அடுத்த குண்டை போட மூவருக்கும் பேரதிர்ச்சி. கல்யாணமாகி வந்த ஒரே வாரத்தில் தனி குடித்தனமா என்று கோபப்பட்ட ஷியாம் ஒரு நொடி கூட யோசிக்காமல், நீ ஏதாவது நியாயமான விஷயத்துக்காக பேசியிருந்தால் எடுத்துக்கலாம், ஆனா ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு வேறு வீடு பார்க்க சொல்ற. என்னால என்னோட அம்மா அப்பாவை விட்டுட்டெல்லாம் வர முடியாது. உனக்கு இங்க இருக்க விருப்பம் இல்லைன்னா நீ உங்க அப்பா வீட்டுக்கு தாராளமா போ. ஷியாம் சொன்னதை கேட்டு இப்போது அதிர்ந்து போனது ராதாவின் முறையானது. இதற்கு மேல் தாங்கள் பேசுவதற்கு எதுவும் இல்லை என்று எண்ணிய விஸ்வநாதனும் ஜெயந்தியும் அமைதியாக அவர்கள் அறைக்குள் சென்று விட்டனர். படிக்காத உங்க அம்மா அப்பாவுக்கு என்னோட படிப்பு பத்தியும் PhD பற்றியும் என்ன தெரியும்? தெரிஞ்சிருந்தா உடனே எனக்கு ஸ்டடி ரூம் கொடுத்து இருப்பாங்க. நீங்களும் PG தானே பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு இதை பத்தி எல்லாம் என்ன தெரிய போகுது? கத்தியபடி அவளும் தூங்க போய்விட்டாள். வேறு வழி இல்லாமல் தன்னுடைய புத்தகங்கள் அனைத்தையும் மாடிக்கு எடுத்துச் சென்றவள் அந்த ரூமையே தன்னுடைய ஸ்டடி ரூமாக மாற்றிக்கொண்டாள். வாரத்துக்கு 2-3 முறை ராதாவுடைய தோழிகள் வீட்டுக்கு வருவதும் நெடுநேரம் பேசிக் கொண்டிருப்பதும் வாடிக்கையானது. ஒவ்வொரு முறை மாடியில் உள்ள படிக்கும் அறைக்கு செல்லும் போதும், சரியான முட்டாள்கள், படிப்பின் அருமை தெரியாதவர்கள், அதனால் தான் என்னுடைய படிப்பை கூட மதிக்கவில்லை, திட்டாமல் இருக்க மாட்டாள் ராதா. அடுத்து வந்த சில நாட்களில் அவளுடைய தோழி பிரீத்தி வீட்டுக்கு வரவே இருவரும் ஹாலில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தனர்.
அப்போது ரெகுலர் செக்கப்பிற்காக ஆஸ்பத்திரி போய்விட்டு திரும்பிய விஸ்வநாதனும் ஜெயந்தியும் உள்ளே வந்தனர். அவர்களை பார்த்த பிரீத்தி, இவங்க உன்னோட மாமனார் மாமியாரா? உன் க்ளோஸ் ஃப்ரெண்டு நானு, இதுவரை எனக்கு நீ அறிமுகப்படுத்தவே இல்லையே என்று கோபித்து கொண்டாள். அவளின் கையை பிடித்து சமாதானம் செய்த ராதா, அவங்கள பத்தி பெருமையா சொல்றதுக்கு ஒன்னும் இல்ல, எனக்கு ஷியாம் மட்டும்தான் முக்கியம். ஷியாமோட அப்பா ஏதோ ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருந்தாராம். காலில் ஆப்ரேஷன் பண்ணினதுனால VRS வாங்கிட்டு ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவங்க அம்மா என்ன வேலை பார்த்து இருக்க போறாங்க? போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பாத்தியா? சாதாரண வாயில் புடவை. அவங்க நேட்டிவ் ஏதோ ஒரு உள் கிராமமாம். பள்ளிக்கூடம் பக்கம் கூட தலை வச்சு படுத்திருக்க மாட்டாங்க. ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா தலையில ஏறி உட்கார்ந்துட்டு அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. நான் இவங்களை கண்டுக்கிறதே இல்லை என்று ஆங்கிலத்தில் பிரீத்தியிடம் சொல்லிக் கொண்டிருக்க, சமையலறையில் இருந்து இதை அனைத்தையும் கேட்டபடி வந்து கொண்டிருந்த ஜெயந்தியின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. மனைவியின் முகத்தை பார்த்த விஸ்வநாதன் அவள் எதுவும் பேசுவதற்கு முன்னே, எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு, சீக்கிரம் காஃபி கொடு என்றபடி அவளை அழைத்து கொண்டு அங்கிருந்து அகன்றார். இரவு மகன் வீட்டுக்கு வந்ததும் மருமகளுடைய நடவடிக்கையை பற்றி பேசிவிட வேண்டும் என்று முடிவு செய்திருந்தார் விஸ்வநாதன். அவர் மகனை எதிர்பார்த்து இருக்க சற்று நேரத்திற்கெல்லாம் ஷியாம் அவருக்கு போன் செய்து, அப்பா, இன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து வர ரொம்ப லேட் ஆகும். புதுசா வந்திருக்க சர்வரில் நிறைய சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ண வேண்டி இருக்கு. நைட்டு நீங்க சாப்பிட்டு மாத்திரை போட்டுட்டு தூங்குங்க. நான் வீட்டுக்கு வந்து ராதா செல்லுக்கு கூப்பிட்டு கதவை திறக்க சொல்லிக்கிறேன். நீங்க தூக்கத்தை கெடுத்துக்க வேண்டாம். பைப்பா சொன்னவன் போனை வைத்து விட்டான். கிணற்று தண்ணீரை ஆற்று வெள்ளமா அடித்து கொண்டு போக போகிறது. மகனிடம் நாளைக்கு பேசிக்கலாம் மனைவியிடம் சொன்னவர் மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பித்தார். பிரீத்தியுடன் பேசிக்கொண்டிருந்து விட்டு அவளுடன் வெளியே போய்விட்டாள் ராதா. அவள் சென்ற சற்று நேரத்திற்கெல்லாம் ஒரு பெரிய கார் அவர்கள் வீட்டின் முன்பு வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய 4 பேரும் வீட்டுக்குள் வந்தனர். விஸ்வநாதனும் ஜெயந்தியும் புன்முறுவலுடன் அவர்களை வரவேற்றனர். அவர்கள் மிகவும் மரியாதையுடன் இருவருக்கும் வணக்கம் தெரிவித்துவிட்டு கொண்டு வந்திருந்த அழைப்பிதழை கொடுத்தனர். மேடம், இந்த யூனிவர்சிட்டி ஃபங்க்ஷன் உங்க அச்சீவ்மெண்ட்டுக்காகத்தான். இந்த ஃபங்க்ஷனை 3 மாசம் முன்னாடியே முடிவு பண்ணிட்டோம். ஆனா கவர்னரோட டேட் கிடைச்சதுக்கு அப்புறம்தான் ஃபங்க்ஷனை நாளை மறுநாளைக்கு ஃபிக்ஸ் பண்ணி இருக்கோம். நீங்களும் சாரும் ரெடியா இருங்க. மத்தியானம் 2 மணிக்கெல்லாம் உங்களை கூட்டிட்டு வர யூனிவர்சிட்டியில இருந்து கார் வந்துரும். அங்க உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸும் காத்திருக்கு என்று சொல்லிவிட்டு வந்தவர்கள் அனைவரும் மறுபடியும் அவர்கள் இருவரையும் வணங்கிவிட்டு கிளம்பினர். இந்த வருஷத்திலேயே உனக்கு இது 2வது பாராட்டு விழா, கொடுத்து வச்ச மகராசி என்று விஸ்வநாதன் பாராட்ட ஜெயந்திக்கு வெட்கத்துடன் கூடிய சிரிப்பு முகத்தில் மலர்ந்தது.
வரப்போகும் ஆளுநருக்கு தங்கள் சார்பில் ஒரு பரிசு கொடுக்க விரும்பிய விஸ்வநாதன் ஜெயந்தி தம்பதியினர் காலையிலேயே கிளம்பி வெளியே சென்றனர். அவர்கள் சென்ற சற்று நேரத்தில் ராதாவிற்கு அவளுடைய PhD guide சில்வியாவிடமிருந்து போன் வந்தது. சில்வியா சுற்றுப்புறவியலில் டாக்டரேட் பட்டம் பெற்றிருந்தாள். ராதா பெரும் முயற்சி செய்து தந்தையின் சிபாரிசால் இந்த சில்வியாவை தனது வழிகாட்டியாக பிடித்திருந்தாள். மிகவும் மரியாதையுடன், சொல்லுங்க மேடம் என்றாள் ராதா. நாளை மறுநாள் என்னோட கைடுக்கு யூனிவர்சிட்டியில பாராட்டு விழா நடக்குது. அவங்க ஒரு மிக பெரும் அறிவாளி. ஒரு நல்ல காஸ்ட்லியான கிஃப்டோட நீ ஃபங்க்ஷனுக்கு வந்துரு. வாய்ப்பு இருந்தா அவங்கள நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். கடகடவென்று சொல்லிவிட்டு போனை வைத்தாள் சில்வியா. சில்வியா மேம் கைடா கிடைக்கிறது பெரிய கிஃப்ட். அதுலேயும் அவங்களோட கைடை பார்க்கறதுனா அது ரொம்ப பெரிய விஷயம்தான். அவங்களுக்கு என்ன கிஃப்ட் வாங்கலாம் என்று யோசித்தவள் உடனடியாக காரை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். நிறைய கடைகளை பார்த்தவளுக்கு எதை வாங்குவது என்று ஒரே குழப்பமாக இருந்தது. கடைசியாக கண்ணாடியால் செய்யப்பட்ட ஒரு அழகிய குதிரையும் அதன் மேல் உட்கார்ந்திருந்த வீரனையும் அவளுக்கு மிகவும் பிடித்தது. அதை பேக் செய்துவிட்டால் அதன் அழகு யாருக்கும் தெரியாது என்று நினைத்தவள் அதை ஒரு அழகிய அட்டை பெட்டியில் வைத்து வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்தாள். ஷியாமிற்கு பெரும்பாலான நேரம் ஆபீஸில் வேலை இருந்தது. ராதா பல முறை கூப்பிட்டும் அவளுடன் யூனிவர்சிட்டி ஃபங்க்ஷனுக்கு போக ஷியாமுக்கு நேரமில்லை. எனவே தன் தோழி பிரீத்தியை அழைத்து கொண்டு காலையிலேயே சென்றாள் ராதா. ஃபங்க்ஷனுக்கு ஆளுநர் வருவதால் ஏற்பாடுகள் மிக பிரம்மாண்டமாக இருந்தது. சில்வியாவும் இந்த ஏற்பாடுகளில் பரபரப்பாக இருக்கவே ராதாவும் பிரீத்தியும் அவளுக்கு உதவி செய்தனர். மாலை 4:30 மணிக்கெல்லாம் முதலில் ஒரு போலீஸ் கார் வர, அதன் பின்னே ஆளுநரின் காரும் சில கார்களும் வந்தன. ஆளுநருக்கு அடுத்த காரில் இருந்து இறங்கிய மூவர் ஆளுநரை வந்து வரவேற்றனர். தன்னுடைய மாணவர்களிடம் எப்போதும் பயங்கரமாக பந்தா காட்டும் சில்வியா ஒரு பெரிய பூங்கொத்தோடு ஓடிச் சென்று ஆளுநரை வரவேற்றவர்களின் பின்னே பணிவோடு நின்றாள். ஆளுநரோடு யாராவது இன்னும் சில சிறப்பு விருந்தினர்கள் வந்திருக்கலாம் என்று அசட்டையோடு ராதாவும் பிரீத்தியும் அவர்களுடைய இடத்தில் போய் உட்கார்ந்தனர். சில நிமிடங்களில் ஆளுநர் மேடையில் வந்து அமர அவரின் இடதுபுறம் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் வந்து அமர்ந்தார். ஆளுநரின் வலதுபுறம் வந்து அமர்ந்தவர்களை பார்த்த ராதாவிற்கும் பிரீத்திக்கும் தலை சுற்ற ஆரம்பித்தது. இவர்கள் எதற்காக இங்கே என்று எண்ணிய ராதாவிற்கு தலைக்குள் பல ரயில்கள் ஒரே நேரத்தில் ஓடுவது போல இருந்தது. யாரிடம் கேட்பது? பதில் தெரியாவிட்டால் தலையே வெடித்துவிடும் போல இருந்தது. சில்வியாவிடம் கேட்கலாம் என்றால் அவளோ பவ்யமாக மேடையின் ஓரத்தில் நின்றிருந்தாள். நெருப்பில் நிற்பது போல பரிதவித்துக் கொண்டிருந்த தோழியின் கையை பிடித்து அமைதியாக அமர வைத்தாள் பிரீத்தி. அவர்களை இந்த இடத்தில் பார்த்ததில் பிரீத்திக்கும் அதிர்ச்சிதான்.
வரவேற்புரையில் முக்கிய விருந்தாளி திருமதி ஜெயந்தி விஸ்வநாதன் என்ற பெயரை கேட்டதும் தீயை மிதித்தது போல இருந்தது தோழிகள் இருவருக்கும். விழாவிற்கு தலைமை தாங்கிய ஆளுநர் சுற்றுச்சூழல் மாசை தவிர்ப்பதற்கான அவளுடைய மாமியாரின் பங்களிப்பை மிகவும் பாராட்டி பேச ராதா அடைந்த அதிர்ச்சிக்கு அளவே இல்லை. அதிலும் கிராமப்புற மாணவர்களை போட்டித் தேர்வுக்காக தயார் செய்ய சிறந்த ஆசிரியர்களை நியமித்து தன் முழு வருமானத்தையும் அதற்கே கொடுத்து வரும் விஸ்வநாதனுக்கு ஆளுநரே விருது வழங்கிய போது ராதா அவமானத்தால் கூனி குறுகி போனாள். அடுத்து பேச எழுந்த ஜெயந்தி மிக தெளிவாக கணீர் என்று ஆங்கிலத்தில் பேச தன்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் என்று உடைந்து போனாள் ராதா. கண்களில் இருந்து கண்ணீர் கொட்டி கொண்டிருக்க அவளால் உட்காரக்கூட முடியாமல் போனது. சமுதாயத்தில் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருக்கிறார்கள் இவர்கள் இருவரும். அனாவசிய ஆடம்பரங்களை தவிர்த்து வீட்டில் எளிமையாக இருப்பதால் இவர்களை எவ்வளவு மட்டமாக நினைத்து விட்டேன். இருவரின் உடைகளை பற்றியும் மிகவும் கேவலமாக பேசியிருக்கிறேன். அதிலும் தன்னுடைய தோழிகளிடம் ஆங்கிலம் எங்கே தெரிய போகிறது இவருக்கு என்று மாமியாரை பற்றி மிகவும் மட்டமாக திட்டிக் கொண்டிருந்தேனே, அதையெல்லாம் கண்டிப்பாக இவர்கள் கேட்டிருப்பார்கள். பயந்து நடுங்கியபடி கண்களை இறுக மூடிக்கொண்டாள் ராதா. தன்னுடைய அறியாமையையும் முட்டாள்தனத்தையும் நினைக்க நினைக்க அவள் கண்களில் கண்ணீர் வெள்ளம் பெருக்கெடுத்தது. ஜெயந்தி பேசி முடிக்கும் போது தன்னுடைய மருமகள் ராதாவும் தன் துறையிலேயே PhD படிப்பது தனக்கு மிகவும் பெருமையான விஷயம் என்று குறிப்பிட, அப்போதுதான் சில்வியாவிற்கு ராதா ஜெயந்தியின் மருமகள் என்பது தெரிய வந்தது. ஓடிச் சென்று ராதாவை மேடைக்கு அழைத்து வந்தாள் சில்வியா. தட்டு தடுமாறி நடந்து வந்த மருமகளை தாங்கி பிடித்தனர் ஜெயந்தியும் விஸ்வநாதனும். அது மேடை என்றும் பாராமல் பெரும் கூட்டம் என்றும் நினைக்காமல் அங்கேயே அவர்கள் கால்களில் விழுந்தாள் ராதா. பார்த்து கொண்டிருந்த அனைவரும் எவ்வளவு பண்பான மருமகள் என்று வியந்து பாராட்டினர். மகளின் அழைப்பிற்கிணங்க வந்திருந்த ராதாவின் அப்பா அம்மா இருவரும் மகளை பார்த்து மிகவும் சந்தோஷமடைந்தனர். தன் அத்தியாவசிய தேவைகளுக்கு மேல் எதையும் வைத்து கொள்ளாமல் மற்றவர்களை உயர வைப்பது மிக பெரும் உபகாரமாகும். யாரையும் அவர்களுடைய உடைகளை வைத்தோ எளிமையான வாழ்க்கையை முறையை வைத்தோ முடிவு செய்தால் அதைவிட முட்டாள்தனம் வேறு ஒன்றும் இருக்காது. இக்கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி.